வவுனியாவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தை தொடர்ந்து அடுத்த பரபரப்பு சம்பவம். கடும் பீதியில் வவுனியா வாழ் மக்கள். யாழில் இளைஞனை கொலை செய்தது யாரு? கடும் பரபரப்பாகும் சம்பவம். காயங்களுடன் நடமாடிய நபர் தொடர்பில் வெளியான தகவல். இளைஞனின் சடலத்துடன் போலீஸ் நிலையம் சென்ற மக்கள். பிரபல சிங்கள திரைப்பட நடிகைக்கு எதிராக திடீரென்று களமிறங்கும் CID. 18க்கும் மேற்பட்ட வங்கிக் கணக்குகள். தேரர் ஒருவரால் தீ வைத்து எரிக்கப்பட்ட சட்டமூலம். பாராளுமன்றக்கு முன் நடந்த பரபரப்பு சம்பவம். கிளிநொச்சியில் பொசன் ஐஸ்கிரீம் வாங்க முண்டியடித்த மக்கள். சமூக வலைதளத்தில் வைரலாகும் சம்பவம். மன்னாரில் பொசன் தினத்தையொட்டி பான் அன்னதானம் மற்றும் தாக சாந்திக்கு முண்டியடித்த மக்கள். வெளிவந்த வீடியோக்கள். 30 வருடமாக கடமை புரிந்த பேருந்தை மனமுருகி பணிந்து வணங்கிய சாரதி. தமிழர் பகுதியில் நடந்த நிகழ்ச்சி சம்பவம். திடீரென அகற்றப்பட்டது மன்னார் சோதனை சாவடிகள். ஏனென்று தெரியாமல் முழிக்கும் மக்கள். ஐஸ் போதைப் பொருளுடன் கைதான முன்னாள் போலீஸ் உத்தியோகத்தரின் மகனுக்கு போலீஸ் நிலையத்தில் நடந்த சம்பவம். வெளியான முழு விவரம். முன்னாள் ஜனாதிபதியின் மகன் என்பதற்காக ஜனாதிபதி வேட்பாளராக முடியாது. சஜித்தை மறைமுகமாக தாக்கி பேசிய பொன்சேகா. பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் வேண்டாம். விஜயின் முடிவால் ரசிகர்கள் ஏமாற்றம். நெடுந்தீவு இளைஞன் கொலையுடன் தொடர்புபட்ட சந்தேக நபர்கள் நால்வரை போலீசார் தேடி வரும் நிலையில் ஒரு சந்தேக நபர் காயங்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவ இடத்திற்கு யாழ்ப்பாண தடயவியல் போலீசார் வந்து விசாரணைகளை மேற்கொண்டனர். சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட காயமடைந்த சந்தேக நபரும் சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். இக்கொலையுடன் சம்பந்தப்பட்ட 4 சந்தேக நபர்களில் ஒருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் ஏனைய 3 சந்தேக நபர்களையும் தேடி கைது செய்ய முயற்சியில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். பிரேத பரிசோதனையின் பின்னர் நேற்றிரவு இளைஞனின் சடலம் உறவினர்களிடம் கையளிக்கப்பட்டது. இந்நிலையில் நேற்றைய தினம் இறுதிக்கிரியைகள் அவரது இல்லத்தில் இடம்பெற்று அதன் பின்னர் நல்லடக்கத்துக்காக சேமக்காலைக்கு எடுத்துச் செல்லும் போது மக்கள் சடலத்தை தோள்களில் சுமந்தவாறு நெடுந்தீவு போலீஸ் நிலையம் முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நெடுந்தீவு போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. வவுனியாவின் சில பகுதிகளில் நேற்று முன்தினம் உணரப்பட்ட திடீர் நில அதிர்வை தொடர்ந்து mullaithivu வான்பரப்பில் 2 மர்ம பொருட்கள் காணப்பட்டதாக mullaithivu மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். நீல நிறத்தில் இருக்கும் இந்த 2 மர்ம பொருட்களும் வானத்தில் மெதுவாக மிதந்து வந்ததாகவும் அவை நில அதிர்வை தொடர்ந்து வானில் காணப்பட்டதாகவும் அவர்கள் குறிப்பிடுகின்றனர். இந்த சம்பவத்தினால் குறித்த பகுதியில் மக்கள் மத்தியில் கடும் பீதி நிலவி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
சிங்கள திரைப்பட நடிகையான பியூமி கன்சமாலிக்கு நெருக்கமானவர்களின் சொத்துக்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. பியூமி கன்சமாலி மீது சுமத்தப்பட்டுள்ள சட்டவிரோத சொத்து குவிப்பு வழக்கு தொடர்பில் அறிக்கை வழங்குமாறு கடந்த 19ஆம் தேதி மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு உத்தரவொன்றை பிறப்பித்திருந்தது. இதன் அடிப்படையில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ள திணைக்களம் முக்கிய வருமான ஆதாரமாக குறிப்பிடப்பட்டுள்ள நிறுவனங்கள் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதுடன் அவருக்கு நெருக்கமானவர்களின் சொத்துக்கள் தொடர்பிலும் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் பியூமி கன்சமாலியின் சொத்துக்கள் தொடர்பில் தனியார் நிறுவனத்துடன் தொடர்புடைய பெயர் குறிப்பிட முடியாத உயர் அதிகாரி ஒருவரிடம் விசாரணை நடத்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. பாலின சமத்துவ சட்டமூலத்தை தேரர் ஒருவர் தீ வைத்து எரித்துள்ள சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. பலாங்கொட கஸ்ஸப தேரர் பாலின சமத்துவ சட்டமூலத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து சபாநாயகரிடம் கடிதம் ஒன்றினை கையளித்துள்ளார். கடிதத்தை கையளிப்பதற்காக அவர் நாடாளுமன்றம் நோக்கி சென்றதுடன் நாடாளுமன்ற வாயிலுக்கு வந்த அதிகாரி ஒருவர் அந்த கடிதத்தை பெற்றுக் கொண்டுள்ளார். அதன் பின்னர் அந்த சட்டமூலத்தை ஹஸ்ஸப தேரர் தீ வைத்து எரித்தமை குறிப்பிடத்தக்கது. பொசன் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் உணவு உள்ளிட்ட பல்வேறு தன்சல்கள் வழங்கப்படுகின்றன. இந்நிலையில் கிளிநொச்சியின் சந்திர பூங்காவிற்கு அருகில் பொசன் போயாவை முன்னிட்டு நேற்று ஐஸ்கிரீம் தன்சல் வழங்கப்பட்டுள்ளது. இதன்போது பெருமளவிலான மக்கள் அணி திரண்டு வந்து ஐஸ்கிரீமுக்காக மிக நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். பொசன் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் 18,207 தான சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதனை பொது சுகாதார வைத்திய அதிகாரி காரியாலயம் தெரிவித்துள்ளது. மன்னார் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் அலுவலகம் மற்றும் மன்னார் போலீஸ் நிலையம் ஏற்பாடு செய்த பொசன் பான் அன்னதானம் மற்றும் தாகசாந்தி வழங்கும் நிகழ்வு நேற்று வெள்ளிக்கிழமை காலை இடம்பெற்றது. மன்னார் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் அலுவலகம் ஏற்பாடு செய்த பொசன் பான் அன்னதானம் வழங்கும் நிகழ்வு நேற்று காலை 11 மணியளவில் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் அலுவலகத்தின் முன்பாக இடம்பெற்றது. குறித்த நிகழ்வை மன்னார் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் LYSA Chandrapala வைபவ ரீதியாக ஆரம்பித்து வைத்தார். இதன்போது உதவி போலீஸ் அத்தியட்சகர் கேரத், மன்னார் போலீஸ் நிலைய தலைமையக பொறுப்பதிகாரி பிரசாந்த் ஜெயதிலக மற்றும் போலீசாரும் கலந்து கொண்டனர். இதன்போது பொசன் தினத்தையொட்டி பான் அன்னதானம் வழங்கி வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மன்னார் தலைமையக போலீஸ் நிலையம் ஏற்பாடு செய்த தாகசாந்தி வழங்கும் நிகழ்வு போலீஸ் நிலையத்துக்கு முன்பாக இடம்பெற்றது. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தில் திருகோணமலை சாலையில் சுமார் 30 வருடமாக சாரதியாக கடமையில் ஈடுபட்டு வந்த எஸ். சாலிய குணசேகர் என்பவர் கடமையில் இருந்து ஓய்வு பெற்றுள்ளார். இவர் தன்னுடைய 60வது வயதில் ஓய்வு பெற்றுள்ளார். இவ்வாறான நிலையில் தான் கடமை செய்த NC 2171 என்கின்ற பேருந்தை மனமுருகி பணிந்து வணங்கும் காட்சி கண்கலங்க வைத்துள்ளது.
மன்னார் மாவட்டத்தில் நீண்ட காலமாக மக்களை அசௌகரியத்துக்குள்ளாக்கிய பிரதான சோதனை சாவடி மற்றும் வீதி தடைகள் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை அகற்றப்பட்டுள்ளதுடன் சோதனை நடவடிக்கைகளும் நிறுத்தப்பட்டுள்ளன. பல வருட காலமாக குறித்த சோதனை சாவடியை அகற்றுமாறும் குறித்த சோதனை சாவடியினால் மக்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுப்பதாக மன்னார் மாவட்ட பொது அமைப்புகள், சிவில் செயற்பாட்டாளர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் போராட்டங்களை முன்னெடுத்துள்ளதுடன் சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளுக்கு சோதனை சாவடியை அகற்றுவதற்கான கோரிக்கையினையும் கடிதங்களாகவும் மகஜர்களாகவும் வழங்கியிருந்தனர். இந்த நிலையில் அண்மையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தலைமையில் இடம்பெற்றிருந்த விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் மன்னார் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் குறித்த சோதனை சாவடியை அகற்றித் தருமாறு நேரடி கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்த நிலையில் ஜனாதிபதியின் ஆலோசனைக்கமைவாக நேற்றைய தினம் குறித்த பாலப்பகுதியில் காணப்பட்ட வீதி தடைகள் அகற்றப்பட்டுள்ளதுடன் சோதனை நடவடிக்கைகளும் நிறுத்தப்பட்டுள்ளன. ஐஸ் போதைப் பொருளை நீண்ட காலமாக விற்பனை செய்து வந்த முன்னாள் போலீஸ் உத்தியோகத்தரின் மகனை 72 மணித்தியாலங்கள் தடுப்பு காவலில் வைக்குமாறு கல்முனை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை பகுதியில் நிலை கொண்டுள்ள விசேட அதிரடி படையினருக்கு கிடைக்கப்பெற்ற புலனாய்வு தகவல் ஒன்றுக்கமைய கடந்த புதன்கிழமை இரவு குறித்த சந்தேக நபரை கல்முனை மதரசா வீதி கண்மையில் வைத்து கைது செய்தனர். குறித்த கைது செய்யப்பட்ட நபர் வசம் இருந்து 5 கிராம் 80 மில்லிகிராம் பெறுமதியுடைய ஐஸ் போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபரின் தந்தை ஓய்வு பெற்ற முன்னாள் போலீஸ் உத்தியோகத்தர் ஆவார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கடந்த வியாழக்கிழமை கல்முனை தலைமையக போலீசாரிடம் விசேட அதிரடிப்படையினர் சட்ட நடவடிக்கைக்காக ஒப்படைக்கப்பட்டனர். இவ்வாறு ஒப்படைக்கப்பட்ட சந்தேக நபரை நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தியதைத் தொடர்ந்து 72 மணித்தியாலங்கள் சந்தேக நபரை தடுத்து வைத்து விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் குறித்த சந்தேக நபர் கடந்த காலங்களில் பல்வேறு போதைப் பொருட்களுடன் பல தடவை கைதாகி பின்னர் பிணையில் விடுதலை செய்யப்பட்டிருந்தமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை மறைமுகமாக தாக்கி பேசியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இதன்படி தன்னை நாடாளுமன்றத்தில் பேசவிடாமல் தடுக்க எதிர்க்கட்சிகள் முயற்சிப்பதாக சரத் பொன்சேகா குற்றம் சுமத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கு நேரம் கோரிய போதிலும் தேர்தலில் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்குவீர்களா என எதிர்க்கட்சி பிரதம கொறடா தன்னிடம் கேட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். தனக்கு நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கு நேரம் வழங்க வேண்டாம் என எதிர்க்கட்சியின் பிரதம கொறடா லக்ஷ்மண் கிரியல்லவுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளதாக பொன்சேகா தெரிவித்தார். எவ்வாறாயினும் அரசாங்கத்தின் ஆதரவுடன் தனக்கு பேசுவதற்கு நேரம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் சரத் பொன்சேகா குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஒவ்வொரு நாடாளுமன்ற அமர்விலும் எதிர்க்கட்சியில் ஒருவர் 30 நிமிடங்கள் பேசுகிறார் என சஜித் பிரேமதாசவின் பெயரை குறிப்பிடாமல் பொன்சேகா சுட்டிக்காட்டியிருந்தார். கட்சியின் தலைவர் அல்லது முன்னாள் ஜனாதிபதியின் மகன் என்பதற்காக ஒருவர் ஜனாதிபதி வேட்பாளராக இருக்க முடியாது. தான் ஒரு மக்கள் பிரதிநிதியாகவே நாடாளுமன்றத்தில் இருக்கிறேன். இந்நிலையில் அடுத்த ஜனாதிபதி யார் என்பதை தீர்மானிக்கும் போது மக்கள் மிகவும் புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டும் என்றும் சரத் பொன்சேகா பொதுமக்களை வலியுறுத்தினார்.
எவ்வாறாயினும் இதற்கு பதிலளித்து பேசிய லக்ஷ்மண் கிரியல்ல சஜித் பிரேமதாச நாடாளுமன்றத்தில் வலுக்கட்டாயமாக பேசவில்லை என்றும் மாறாக அவைத் தலைவரிடம் ஒப்புதல் பெற்ற பின்னரே பேசுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் எதிர்க்கட்சி தலைவர் என்ற வகையில் பிரேமதாசவுக்கு சில சலுகைகள் இருப்பதாகவும் லக்ஷ்மண் கிரியல்ல மேலும் சுட்டிக்காட்டியிருந்தார். இன்றைய தினம் ஜூன் மாதம் 22ஆம் தேதி நடிகரும் அரசியல்வாதியுமான இளைய தளபதி விஜயின் பிறந்த நாளாகும். இவரது பிறந்தநாளை வருடம்தோறும் ரசிகர்கள் வெகு விமர்சையாக கொண்டாடுவது வழக்கம். இந்நிலையில் தன்னுடைய பிறந்தநாள் கொண்டாட்டங்கள் வேண்டாம் என விஜய் அறிவித்துள்ளமை ரசிகர்களுக்கு பெரும் ஏமாற்றத்தை அளித்துள்ளது. கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயத்தால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவோரை தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறியிருந்தார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுமாறு தன்னுடைய கட்சியின் மாவட்ட செயலாளருக்கு விஜய் அறிவுறுத்தியிருந்தார். முன்னதாக இந்த கள்ளச்சாராய மரணங்கள் அரச நிர்வாகத்தின் அலட்சியத்தையே காட்டுவதாகவும் அவர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் கள்ளச்சாராய விவகாரம் தொடர்பில் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் அந்த கட்சியின் தலைவர் விஜயின் அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தனது பிறந்தநாள் கொண்டாட்டங்களை தவிர்த்து கள்ளக்குறிச்சியில் உயிரிழந்தவர்கள் மற்றும் சிகிச்சை பெறுவோரின் குடும்பங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நேரடியாக சென்று உடனே வழங்கிட அனைத்து தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் தளபதி விஜய் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். எனவே தலைவர் அவர்களின் உத்தரவின்படி கழக நிர்வாகிகள் கள்ளக்குறிச்சியில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை நேரில் சந்தித்து அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் உள்ளிட்ட தேவையான உதவிகளை உடனடியாக செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன் என அவர் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். வவுனியாவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தை தொடர்ந்து அடுத்த பரபரப்பு சம்பவம். கடும் பீதியில் வவுனியா வாழ் மக்கள். யாழில் இளைஞனை கொலை செய்தது யாரு? கடும் பரபரப்பாகும் சம்பவம். காயங்களுடன் நடமாடிய நபர் தொடர்பில் வெளியான தகவல். இளைஞனின் சடலத்துடன் போலீஸ் நிலையம் சென்ற மக்கள். பிரபல சிங்கள திரைப்பட நடிகைக்கு எதிராக திடீரென்று களமிறங்கும் CID. 18க்கும் மேற்பட்ட வங்கிக் கணக்குகள். தேரர் ஒருவரால் தீ வைத்து எரிக்கப்பட்ட சட்டமூலம். பாராளுமன்றக்கு முன் நடந்த பரபரப்பு சம்பவம். கிளிநொச்சியில் பொசன் ஐஸ்கிரீம் வாங்க முண்டியடித்த மக்கள். சமூக வலைதளத்தில் வைரலாகும் சம்பவம். மன்னாரில் பொசன் தினத்தையொட்டி பான் அன்னதானம் மற்றும் தாக சாந்திக்கு முண்டியடித்த மக்கள். வெளிவந்த வீடியோக்கள். 30 வருடமாக கடமை புரிந்த பேருந்தை மனமுருகி பணிந்து வணங்கிய சாரதி. தமிழர் பகுதியில் நடந்த நிகழ்ச்சி சம்பவம். திடீரென அகற்றப்பட்டது மன்னார் சோதனை சாவடிகள். ஏனென்று தெரியாமல் முழிக்கும் மக்கள். ஐஸ் போதைப் பொருளுடன் கைதான முன்னாள் போலீஸ் உத்தியோகத்தரின் மகனுக்கு போலீஸ் நிலையத்தில் நடந்த சம்பவம். வெளியான முழு விவரம். முன்னாள் ஜனாதிபதியின் மகன் என்பதற்காக ஜனாதிபதி வேட்பாளராக முடியாது. சஜித்தை மறைமுகமாக தாக்கி பேசிய பொன்சேகா. பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் வேண்டாம். விஜயின் முடிவால் ரசிகர்கள் ஏமாற்றம்.